Meera Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற சிறப்பு நேரலை நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதுவரைக்கும் இரண்டு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஒன்று காலி மாவட்டத்திற்குரிய தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள், அதே போல் இரத்னபுரி மாவட்டத்திற்குரிய தபால் வாக்களிப்பு முடிவுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் பார்த்தீர்களாக இருந்தால் காலை ஏழு மணியிலிருந்து நான்கு மணி வரைக்கும் இந்த தேர்தல் தேர்தல் வாக்களிப்புக்கு நடவடிக்கைகள் வந்து ஆரம்பமாகி நிறைவாக இருந்தன. இதன் அடிப்படையில் இந்த தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகளினை நாங்கள் பார்க்கலாம். இரண்டு மாவட்டங்களுக்கான தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் தான் தற்போது வரைக்கும் தேர்தல்கள் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் காலி மாவட்டத்தை பார்த்தீர்களாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளினை மொத்தமாக பெற்றிருக்கின்றது. அஞ்சல் மூல வாக்குகளாக இது அமைந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள். அதே போல் தேசிய அதாவது அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை, அதாவது தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து. அதே போல் புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இந்த புதிய ஜனநாயக முன்னணியை உங்களுக்கு தெரியும், சிலிண்டர் சின்னம். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்க சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். அந்த சிலிண்டர் சின்னத்தை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த புதிய ஜனநாயக முன்னணி. இது மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளினை பெற்றிருக்கின்றது. அதே போல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகளினை பெற்றிருக்கின்றது. இதன் அடிப்படையில் காலி மாவட்டத்தில் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கோட்டையாக இருந்தது இந்த காலி மாவட்டம். ஆனால் இந்த முறை ஜனா நாடாளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிலும் சரி இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியினை சந்தித்திருக்கின்றது. நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது காலி மாவட்டத்தின் அஞ்சல் மூல வாக்களிப்பின்படி. இதன் அடிப்படையில் எழுபத்தி ஒன்பது தசம் சைபர் எட்டு வீதத்தின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தற்போதைய ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் தலைமையிலான ஒரு கூட்டணி இந்த தேசிய மக்கள் சக்தி. இது மொத்தமாக முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளினை பெற்று நான்கு தசம் ஒன்பது சைபர் என்கின்ற வீதத்தின் அடிப்படையில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. இதுதான் இன்றைய தேர்தல் முடிவுகளாக நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தேர்தல் முடிவுகளாக இரண்டு மாவட்ட மாவட்டங்களுக்குரிய தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளாக நாங்கள் இவற்றினை பார்க்கலாம். இதன் அடிப்படையில் இந்த இரண்டு தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளின் படியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இருந்ததனை விட என்னமோ சற்று ஒரு பாய்ச்சலினை இந்த தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட மிக அதிகமான வாக்குகளாக இந்த தபால் மூல வாக்குகளின் வாக்குகளின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பார்ப்போம், இன்னும் பல மாவட்டங்களுக்குரிய தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கின்றது. அதாவது அதாவது தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் வந்து பல மாவட்டங்களின் முடிவுகள் இன்னும் வெளிவர இருக்கின்றது. அதேபோல் இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களில் மக்களால் செலுத்தப்பட்ட வாக்களிப்புகளின் முடிவுகளும் வந்து வெளிவண்ண வெளிவர இருக்கின்றது. ஆகவே தற்போதைய நிலையில் பார்த்தால் இந்த இரண்டு மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி மிக ஒரு அபாரமான ஒரு முன்னிலையில் இருப்பதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கூட ஜனாதிபதி anura திசாநாயக்கவிற்கு ஒரு மிகவும் ஒரு அதிகமான ஒரு வாக்குகள் கிடை கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அஞ்சல் மூல வாக்குகள் இந்த அஞ்சல் மூல வாக்குகள் வந்து அரசு உத்தியோகத்தர்களது வாக்குகள். அவர்கள் மூலமாக ஜனாதிபதி anura திசாநாயக்கவிற்கும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கிடைக்கப்பட்டிருந்தது. அதனை விட இந்த முறை மிக ஒரு பாரிய ஒரு வித்தியாசத்தில் தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. பொதுவாக வந்து பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதியாக ஜனாதிபதி வெற்றி பெற்றதன் பின்னர் நிறுவப்பட்ட இந்த இடைக்கால அரசாங்கம் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்கியிருந்த போதும் அந்த பல அந்த வாக்குறுதிகளை இதுவரைக்கும் சில வாக்குறுதிகளை வந்து செய்யவில்லை என்று, குறிப்பாக இந்த பார் பெர்மிட் என்று சொல்லக்கூடிய இந்த மதுபான நிலையங்களுக்கு கடந்த அரசாங்கம், அதாவது ரணில் விக்ரமசிங்க காலத்தில் வழங்கப்பட்டிருந்த முறைகேடாக வழங்கப்பட்டிருந்த மதுபான நிலையங்களுக்குரிய அந்த அனுமதி பத்திரங்கள் தொடர்பான அந்த யார் யாரெல்லாம் இதற்கு இந்த மதுபான மதுபான நிலையத்திற்கு யார் யாரெல்லாம் அந்த சிபாரிசு வைத்தார்கள் என்கின்ற அடிப்படையில் அந்த லிஸ்ட் வந்து வெளியிடுவோம் என்று கூறினார்கள். அது இதுவரை வெளியிடப்படவில்லை, தேர்தலின் பின் வெளியிடப்படும் என்றும் சொல்லப்பட்டது. இந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி ஒரு பின்னடைவை சந்திக்கும் என்று பலராலும் சொல்லப்பட்டது. ஆனாலும் எதிர்பார்த்ததை விட இந்த இரண்டு மாவட்டங்களுக்குரிய தேர்தல், அதாவது தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி சற்று முன்னிலையில் இருப்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளலாம். இணைந்திருங்கள். தொடர்ந்தும் புதிய பார்வையாளர்கள் எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அதன் போதுதான் நாங்கள் இந்த இன்றைய நேரலையின் போது நாங்கள் உடனுக்குடன் தரக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகளை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாங்கள் உங்களோடு விடிய விடிய இந்த தேர்தல் முடிவுகளினை நேரலை வாயிலாக உத்தியோகபூர்வமான முடிவுகளைத்தான் நாங்கள் வெளி வெளியிட இருக்கின்றோம். தேர்தல் ஆணைக்குழு ஒரு விடயத்தினை மக்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றது. பல்வேறுபட்ட கட்சிகளும் வந்து மக்களை குழப்பக்கூடிய வகையில் உத்தியோகபூர்வமற்ற தேர்தல் முடிவுகளை வெளியிடக்கூடிய சாத்தியம் இருப்பதனால் தேர்தல் ஆணைக்குழுவின் மூலமாக வெளியிடப்படக்கூடிய ஊடகங்கள்.